வணக்கம். Ulagavalam NesamTV செய்திகள். றமழானின் இறுதிப்பத்தில் தனியார் வகுப்புகளுக்கு தடை. செய்தி ஆசிரியர் பூமுதீன். செய்திகள் வாசிப்பவர் மஃபாசா மாஹிர். இனி விரிவான செய்திகள். தனியார் வகுப்புகளுக்கு செல்லும் மாணவிகள் பாடசாலை சீருடை அணிவது கட்டாயம். மருதமுனை ஜம்மியத்துல் உலமா மருதமுனை அனைத்து பள்ளிவாசல்கள் அமையும் மற்றும் கல்முனை மாநகர சபை ஆணையாளருக்கு இடையிலான விசேட சந்திப்பு நேற்று பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திங்கட்கிழமை மருதமுனை மஸ்ஜித் நூர் பட்டின ஜும்மா பள்ளிவாசலில் நடைபெற்றது. புனித ரமலான் மாதம் அண்மிக்கும் நிலையில் மாணவர்கள் இக்கால பிரிவை வணக்க வழிபாடுகளில் செலவிடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும் வகையில் தனியார் வகுப்புகளை ஒழுங்கமைப்பது தொடர்பிலும் தனியார் வகுப்புகளுக்கு செல்கின்ற நமது மாணவிகளின் ஒழுக்க மேம்பாட்டை கருத்திற்கொண்டு கடந்த காலங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்ட சீருடை முறைமையை மீள நடைமுறைப்படுத்துவதன் சாதக பாதக நிலைகள் தொடர்பிலும் விரிவாக ஆராயப்பட்டது. இக்கூட்டத்தில் புனித ரமலான் காலப்பிரிவில் நடைபெறும் தனியார் வகுப்புகள் தொடர்பில் பின்வரும் தீர்மானங்கள் ஏகமனதாக மேற்கொள்ளப்பட்டன. தரம் பத்து வரையான மாணவர்களுக்கான தனியார் வகுப்புகள் அனைத்தும் காலை ஒன்பது மணி தொடக்கம் பகல் பத்து ஒன்று மணி வரை மாத்திரமே நடாத்தப்படல் வேண்டும். உயர்தர மாணவர்களுக்கான தனியார் வகுப்புகள் அனைத்தும் காலை ஒன்பது மணி தொடக்கம் மாலை நான்கு மணி வரை மாத்திரமே நடாத்தப்படல் வேண்டும். புனித ரமலானின் இறுதிப்பத்தில் நடாத்தப்படுகின்ற சகல தனியார் வகுப்புகளும் முற்றுமுழுதாக தடை செய்யப்படுகின்றன. மேற்படி விடயங்கள் தொடர்பான மேலதிக அறிவூட்டல்கள் மருதமுனை ஜம்மியத்துல் உலமாவின் குத்துபாக்கள் விசேட பயான்கள் வாயிலாக மேற்கொள்ளப்படவுள்ளதோடு குறித்த தீர்மானங்கள் முறையாக பின்பற்றப்படுகின்றனவா என்பதை உத்தரவாதப்படுத்தும் பொறுப்பானது தனியார் வகுப்புகள் அமைந்துள்ள மஹல்லாவுக்கு பொறுப்பான பள்ளிவாசல் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று தனியார் வகுப்புகளுக்கு செல்லும் நமது மாணவிகளின் சீருடை தொடர்பிலும் சபையில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் நமது ஊரில் நடைமுறைப்படுத்தப்பட்ட மாணவிகள் பாடசாலை சீருடை அணிந்து செல்கின்ற முறைமையின் சாதக பாதக நிலைகள் விரிவாக ஆராயப்பட்டது. குறிப்பாக தனியார் வகுப்புகளுக்கு வகுப்பு உரிமையாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் குறித்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் தாங்கள் எதிர்கொள்கின்ற சவால்களை, குறிப்பாக பெற்றோரின் ஒத்துழையாமையை கவலையோடு சபைக்கு பிரஸ்தாபித்தனர்.
அந்த அடிப்படையில் எதிர்வரும் காலங்களில் தனியார் வகுப்புகளுக்கு செல்லும் பெண் மாணவிகள் கண்டிப்பாக பாடசாலை சீருடை அணிந்திருப்பதை கட்டாயமாக்க வேண்டும் எனவும், அவரவர்கள் முறையாக அணிந்து வருவதை தனியார் வகுப்பு உரிமையாளர்கள், ஆசிரியர்கள் உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளதோடு, அவ்வாறான ஒழுங்குமுறையை அமுல் நடாத்தப்படுகின்ற போது அவ்வப்போது எழுகின்ற நடைமுறை சிக்கல்களை கண்டறிந்து அவற்றுக்கான பரிகாரங்களை கண்டதையும் பொறுப்பையும் மருதமுனை அனைத்து பள்ளிவாசல் அமையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இக்கூட்டத்தில் மருதமுனை உலமா சபையின் தலைவர், செயலாளர் உள்ளடங்கலான உறுப்பினர்கள், மருதமுனை அனைத்து பள்ளிவாசல்கள் அமையத்தின் உறுப்பினர்கள், கல்முனை வலய கல்வி பணிமனையின் உதவி கல்பணி கல்வி பணிமனையாளர், பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி, பொது சுகாதார பரிசோதகர், தனியார் கல்வி நிலையங்களின் உரிமையாளர்கள், ஆசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது. Ulagavalam NesamTV செய்திகளுக்காக நான் மஃபாசா மாஹிர்.